அபுதாபியில் 2045க்குள் சுய இயக்க வாகனத் துறையில் 16,000 வேலை வாய்ப்புகள் உருவாகும் திட்டம் வெளியீடு. சேவி களஞ்சியம் வருடத்திற்கு 15 பில்லியன் திர்ஹாம் மதிப்பில் ஏற்றுமதி வாய்ப்புகளை உருவாக்கும். அபுதாபி முதலீட்டு அலுவலகம் ஆடியோ அறிவித்ததாவது சாவி ஸ்மார்ட் அண்ட் ஆட்டோனமஸ் வெஹிக்கிள் இண்டஸ்ட்ரீஸ் எனப்படும் புத்திசாலி மற்றும் சுய இயக்க வாகன தொழில்துறை களஞ்சியம் 2045க்குள் அபுதாபியின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் GDP 22 billion dirham அளவுக்கு பங்களிப்பு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் 16,000க்கும் மேற்பட்ட சிறப்பு திறனுடைய வேலை வாய்ப்புகள் உருவாகும். மேலும் ஆண்டுதோறும் சுமார் 15 பில்லியன் திர்ஹாம் மதிப்பில் பொருட்கள் மற்றும் சேவைகள் ஏற்றுமதி செய்யப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இது அபுதாபியை உலகளாவிய புத்திசாலி போக்குவரத்து மையமாக மாற்றும். 2026 இல் பறக்கும் டாக்ஸி சோதனை ஆரம்பம். அபுதாபி ஏரியல் மோபிலிட்டி துறையில் வேகமான வளர்ச்சி கண்டுவருகிறது. EHang, multi level group போன்ற உலகளாவிய நிறுவனங்கள் மின்சார செங்குத்து புறப்பாடு மற்றும் தரையிறங்கும் விமானங்கள் eVTOL இயக்கத்திற்கு தயாராகின்றன. சோதனை பறப்புகள் 2025 இறுதியில் அல்லது 2026 ஆரம்பத்தில் நடைபெறும். மேலும் K2 நிறுவனத்தின் துணை நிறுவனமான ஆட்டோகிராஃப்ட் டி கேப் டெக் நிறுவனத்திடமிருந்து 350 E20 eVTOL விமானங்களை வாங்க USD 1 billion மதிப்பிலான ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டுள்ளது. இது உலகிலேயே மிகப்பெரிய ஒப்பந்தமாகும். இதன் மூலம் அபுதாபி தொழில்நுட்பத்தை மட்டுமல்லாமல் உற்பத்தி மற்றும் உள்ளூர்மயமாக்கலிலும் பங்கேற்கிறது. சோதனையிலிருந்து வணிக நடைமுறைக்கு. அபுதாபி தற்போது நிலம், கடல் மற்றும் வான்வழி துறைகளில் சுய இயக்க அமைப்புகளை வணிகரீதியாக செயல்படுத்தி வரும் உலகின் முன்னணி மையமாக மாறியுள்ளது. அபுதாபி ஆட்டோனமஸ் சிஸ்டம்ஸ் week நிகழ்வில் ஏற்கனவே செயல்பாட்டில் உள்ள சுய இயக்க வாகனங்கள் மற்றும் eVTOL விமானங்கள் காட்சிப்படுத்தப்படும். இது அபுதாபி ஒரு சோதனை நகரம் அல்ல, உண்மையில் செயல்படும் புத்திசாலி நகரம் என்பதை நிரூபிக்கும். முழு அளவிலான சுய இயக்க டாக்ஸிகள். 2024 டிசம்பரில் we ride மற்றும் ஊபர் இணைந்து தொடங்கிய கூட்டாண்மையின் மூலம் அபுதாபியில் சுய இயக்க டாக்ஸிகளின் எண்ணிக்கை ஒரு ஆண்டுக்குள் மூன்று மடங்காக அதிகரித்துள்ளது. தற்போது யாஸ் சாதியாத் ரீம் மற்றும் மரியா தீவுகளிலும் இவை இயங்குகின்றன. மேலும் K2 ஆட்டோகோ உடன் இணைந்து அபுதாபி முதல் முறையாக சுய இயக்க விநியோக வாகனங்களுக்கு அதிகாரப்பூர்வ இலக்கு பலகைகள் வழங்கியுள்ளது. இது மஸ்தார் சிட்டியில் தொடங்கப்பட்டுள்ளது. புத்திசாலி போக்குவரத்து அமைப்பை உருவாக்கல் முதலீட்டாளர்கள் மற்றும் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களை இணைக்கும் மையமாக செயல்படுகிறது. அபுதாபி உண்மையிலேயே சோதனை மையமாக அல்லாமல் நகரத்தின் இதயத்திலேயே முழுமையான தொழில்நுட்ப மற்றும் செயல்பாட்டு சூழலை வழங்கும் ஆக்டிவ் நகரமாக உள்ளது. 2045க்குள் இந்த களஞ்சியம் 22 பில்லியன் திர்ஹாம் GDP பங்களிப்பு, 16,000 வேலை வாய்ப்பு மற்றும் வருடத்திற்கு 15 பில்லியன் திர்ஹாம் ஏற்றுமதி என எதிர்பார்க்கப்படுகிறது. உலக தொழில்நுட்ப மையம் Abu Dhabi. Archer Aviation, EHang, K2 Auto Go போன்ற உலக பிரபல நிறுவனங்கள் அபுதாபியை தங்கள் பிராந்திய தலைமையிடமாக தேர்ந்தெடுத்துள்ளன. ஆர்ச்சர் ஏவியேஷன் தனது மிட்நைட் விமானத்தின் முதல் பறப்பை அல் பெய்டீன் விமான நிலையத்தில் நடத்தியது. EHang மத்திய கிழக்கில் முதல் மான்டு eVTOL பறப்பை ட்ரிஃப்ட் எக்ஸ் நிகழ்வில் முடித்தது. தெளிவான விதிமுறைகள், எளிய செயல்முறைகள் மற்றும் 100 விழுக்காடு வெளிநாட்டு உரிமைகள். இவையே அபுதாபியை சிறந்த முதலீட்டு மையமாக்குகின்றன. உள்ளூர் திறமைகளை வளர்த்தல். அபுதாபி செயற்கை நுண்ணறிவு மற்றும் சுய இயக்க அமைப்புகளில் உள்ளூர் நிபுணத்துவத்தை வளர்த்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நவம்பரில் கலீஃபா பல்கலைக்கழகம் ஏசியா பசிபிக் ரோபோகாப் போட்டியை நடத்தவுள்ளது.
சாவி களஞ்சியம் வழியாக பல்கலைக்கழகங்கள் தொழில்துறையுடன் இணைந்து மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கி, ஆராய்ச்சி திட்டங்களை ஸ்டார்ட்அப் நிறுவனங்களாக மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. எதிர்கால இலக்கு. 2040 க்குள் அபூதாபி நகரில் நடைபெறும் போக்குவரத்து பயணங்களில் 25 விழுக்காடு சுய இயக்கமாக இருக்கும் எனவும், கார்பன் உமிழ்வு 15 விழுக்காடு மற்றும் போக்குவரத்து விபத்துகள் 18 விழுக்காடு குறையும் எனவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த இலக்குகளை அடைய அபூதாபிக்கு தேவையான தொழில்நுட்பம், விதிமுறைகள் மற்றும் உட்கட்டமைப்பு அனைத்தும் உள்ளன.